நம்ம வாழ்க்கையில நம்ம ஜெயிச்சிட்டோம், ஒரு வெற்றிகரமான வாழ்க்கை நடத்திட்டோம் அப்படின்னா அதுக்கு அடையாளம் என்ன தெரியுமா? நமக்கு சம்பந்தமே இல்லாத யாரோ ஒருத்தர் நமக்காக உயிர் தர தயாராக இருக்க வேண்டும். வீரமங்கை வேலு நாச்சியார் பிரிட்டிஷ் படைகள் துரத்திக்கிட்டு வருது. அவங்க ஒரு காட்டுக்குள்ள போறாங்க. கொல்லங்குடி பக்கத்துல அரியாக்குறிச்சின்னு அந்த ஊர் இன்னைக்கும் இருக்கு. அந்த ஊருக்குள்ள இருக்கிற காட்டுக்குள்ள அவங்க ஒரு சிறு பெண்கள் படையோட உள்ள போய் மறைஞ்சிட்டாங்க. அந்த இடத்துல உடையாள்னு ஒரு 12 வயது சின்ன பொண்ணு ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறா. பிரிட்டிஷ் படை வருது, தேடி பார்க்கறாங்க. வேலுநாச்சியார் எந்த பக்கம் போனான்னு தெரியல. இந்த பொண்ணை கூப்பிட்டு கேட்கறாங்க, வேலுநாச்சியார் எங்க போயிருக்கிறா தெரியுமா உனக்கு? தெரியும், அவங்க எந்த பக்கம் போயிருக்காங்கன்னு தெரியும், வேலுநாச்சியார் யாருன்னு தெரியும். சரி, எந்த பக்கம் போயிருக்கா சொல்லு. எந்த பக்கம் போயிருக்கான்னு தெரியும், ஆனா உனக்கு சொல்ல முடியாது. இந்த பிரிட்டிஷ் தளபதி சொன்னா, 12 வயசு பொம்பளை பிள்ளைக்கு எவ்வளவு திமிரு, நீ இப்ப வேலுநாச்சியார் எந்த பக்கம் போனான்னு சொல்லலைன்னா உன்னை 2 துண்டா வெட்டி இந்த இடத்துல போட்டுருவேன். அந்த 12 வயசு பொண்ணு, ஆடு மேய்க்கிற பொண்ணு, வேலுநாச்சியாரை அதிகபட்சம் 2-3 தடவை பார்த்துருப்பா, அவ்வளவுதான். அந்த சின்ன பொண்ணு சொன்னா, 2 துண்டா இல்லை, நீ என்னை 8 துண்டாக வெட்டி திசையெங்கும் வீசி எறிந்தாலும் என் நாட்டின் தலைவியை உன்னிடம் காட்டி கொடுக்க மாட்டேன் என்று அந்த சின்ன பெண் சொன்னார். அந்த ஈவு இரக்கமே இல்லாத பிரிட்டிஷ் தளபதி அந்த வார்த்தையை கேட்டு ஆத்திரம் அடைஞ்சு கொந்தளிச்சு அந்த பொண்ணை 2 துண்டா வெட்டி போட்டு போயிட்டான். இந்த செய்தியை பின்னால் தெரிந்து ஓடி வந்த வேலு நாச்சியார் அந்த பிள்ளை எந்த இடத்தில் வெட்டுப்பட்டு கிடந்ததோ அந்த இடத்திலேயே ஒரு காளியம்மன் கோவிலை நிறுவி வெட்டுடை காளியம்மன் என்று இன்றைக்கு அந்த பிள்ளையை தெய்வமாக வழிபட்டு கொண்டிருக்கிறார். நம்ம வாழ்ந்திருக்கிறோம், அது நல்ல வாழ்க்கைன்னா என்ன அர்த்தம்? நம்ம யாருன்னே தெரியாத ஒருத்தங்க நமக்காக உயிரை தர வேண்டும், அதுதான் நல்ல வாழ்க்கை. அந்த பொண்ணுடைய நினைவாத்தான் குயிலி தலைமையிலான ஒரு பெண்கள் படையை உருவாக்குறாங்க. அந்த படைக்கு உடையாள் படை அப்படின்னே பேர். குயிலி அவங்க மரக்குலத்தை சேர்ந்த பெண் இல்லை, ஆனாலும் வேலு நாச்சியாருக்கு அவங்க தான் ரொம்ப நெருங்கிய தோழி, ரொம்ப வேண்டப்பட்டவங்க. அந்த பிரிட்டிஷ் படைக்கு எதிராக கோட்டைக்கு விஜயதசமி அன்னைக்கு சாமி கும்பிடுற மாதிரி இந்த பெண்கள்லாம் உள்ள போயிட்டாங்க. உள்ள போய் கடுமையான சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. கோட்டை எப்படியாவது கைப்பற்றி விட வேண்டும் என்கின்ற வெறியில இவங்க போரிட்டு இருக்கிறாங்க. ஹைதர் அலியுடைய படையும் வந்து சேர்ந்துருச்சு. 5000 காலாட்படை, 5000 குதிரைப்படை வந்து சப்போர்ட்டுக்கு நிக்கிறாங்க. இதை விட்டா இனிமே ஜெயிக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா முத்துவடுகநாதரை ஏற்கனவே கொன்னுட்டாங்க. 8 ஆண்டுகள் தவ வாழ்க்கை வாழ்ந்தவள் வேலு நாச்சியார். இந்த ஒரு தருணத்துக்காகத்தான் அவர் உயிரை கையில் பிடித்து வாழ்ந்தாள். எப்படியாவது என் தலைவி ஜெயிச்சே ஆகணும். குயிலி பாக்குறா, ஆயுத படை இருந்தா தானடா நீங்க போரிடுவீங்க, உங்ககிட்ட வெடிமருந்தும் பீரங்கியும் துப்பாக்கியும் இருந்தா தானே எங்களை சுடுவீங்க, அதையே அழிச்சுட்டா என்ன பண்ணுவீங்க? அந்த கோவில்ல சாமிக்கு தீபம் போடுறதுக்கு நெய் வச்சிருப்பாங்க இல்லையா, அவ்வளவு நெய்யையும் எடுத்து உடம்பில் பூசிக்கொண்டு ஒரு தீப்பந்தத்தை கையில் ஏந்தி உப்பரிகையிலிருந்து ஆயுத கிடங்குக்குள்ள குதிச்சு தன்னை அழித்து அந்த ஆயுத கிடங்கையும் அழித்து விட்டு செத்து போனால் குயிலி என்கின்ற ஒரு பெண். யாருக்காக? வேலு நாச்சியார் என்கின்ற அந்த ஒற்றை மா மனுஷிக்காக.